எவ்வளவுதான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா அப்லோட் பண்ணுது, பத்திரிகைகள் வாழ தெரிஞ்சுக்க முடியாது. சென்னையில எவ்வளவு அப்லோட் பண்ணீங்க? ஃபார்ம்ஸை பொறுத்தவரை கொடுத்துட்டீங்க, வீடு வீடா போகணும்னு சொல்றீங்க மூணு தடவை. ஆனா எந்த வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து கீழே இருக்க வீட்டுக்கு போறாங்க ஒழிய, அது சென்னையில பொறுத்தவரை பார்த்தா அடுக்குமாடி வீடு குடியிருப்பு இல்லை, அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு போறதே கிடையாது. எல்லாம் ஃபார்ம்ஸ் என்ன பண்றது, கீழவே அந்த டோருக்கு கீழவே போட்டுருது. இந்த மாதிரியெல்லாம் வந்து தவறு வந்து அவங்க மேல நடவடிக்கை வந்து கடுமை எடுக்கணும். ரெண்டாவது, ஒரு ஒரு தூய்மை பணியாளர்கள் அவங்க அவங்க தூய்மை பணி ப-, பண்றாங்க. மலேரியா டிபார்ட்மெண்ட்ல அவங்க பணி பண்றாங்க. ஒரு மலேரியா டிபார்ட்மெண்ட்ல கொசு மருந்து அடிக்கிறவர் எத்தனை எவ்வளவு படிச்சிருப்பாரு அவரு? அவருடைய இப்ப அவ இப்ப இந்த ஃபாரத்தை படிக்கணும்னா கல்வி தகுதி இருக்கணும். அந்த கல்வி தகுதி வந்து இல்லாதவர்களை புரிந்து புரிதல் இல்லாதவர்களை புரிதல் இல்லாதவர்களை வந்து நீங்க பிஎல்ஓ பிஎல்ஓன்றது நம்ம பெருமையா சொல்றோம், booth level officer, booth level officer. அவங்களுக்கு கீழே உள்ள கட்சி ஏஜென்ட் பிஎல்ஏ டூ வந்து படிச்சவங்க இருப்பாங்க, டிகிரி முடிச்சவங்க இருப்பாங்க, கட்சியில பல்வேறு வகையில வந்து உயர் பொறுப்புலாம் இருப்பாங்க. அவங்க வந்து பிஎல்ஏ டூ. ஆனா ஒரு ஒரு சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர் படிக்காதவர், அவர் வந்து ஆபீசர். எப்படி இருக்கு பாருங்க.